Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் கெஸ் பண்ணுறதுக்குள்ளே நானே சொல்லிடுறேன். எறா ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் ஊறுகாய் இல்லாமல் டெய்லியும் சாப்பாடு சாப்பிடவே மாட்டாங்க. அதுலேயும் இந்த மாதிரி எறா ஊறுகாய் செஞ்சு வச்சிங்கன்னா டெய்லி மீல்ஸ் இது இல்லாமல் ஓடவே ஓடாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதுக்கு தேவையான பொருட்களை நம்ம இப்போ பார்த்துக்கலாம் வாங்க. ஹாஃப் கேஜி எறாவை நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஊறுகாக்குன்றதுனால நான் இந்த சைஸ் எறா யூஸ் பண்ணியிருக்கேன். 3 table spoon red chilli powder, 1 table spoon கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு ஆயில். இப்போது எறாவை நம்ம எப்படி மேரினேட் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஹாஃப் கேஜி எறாவை நான் ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்துக்கிட்டேன். இப்போது இதில் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஃபைனலாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இந்த எறா வந்து ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேரினேட் ஆகட்டும். 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. இன்னமும் நம்மளுக்கு ஊறுகாய் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இந்த மேரினேட் பண்ண எறா, ஆயில், சால்ட்டு, வெந்தயம், கடுகு, அப்புறமா இந்த அளவு புளி. பாருங்கள், நான் கையில் எடுத்து காட்டுறேன். இந்த அளவு புளி. இப்போது ஒரு நான்ஸ்டிக் தவாவில் நான் இந்த கடுகையும் வெந்தயத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். நம்ம ஹாஃப் கேஜி இறாக்கு இந்த அளவு கடுகும் வெந்தயமும் போதும். ரொம்ப எக்ஸஸாக போட்டிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து மாறிடும். இது நல்லா பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சுக்கலாம். இப்போது ஒரு நான்ஸ்டிக் தவாவில் நல்லா ஹீட் ஆன உடனே நம்ம தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஊறுகாய்க்கு எப்போவுமே நம்ம கொஞ்சம் ஆயில் எக்ஸஸாக தான் ஆட் பண்ணுவோம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ண எறாவை இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். டீப் ஃப்ரை பண்ணிடாதீங்க, எறா வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். ஹாஃபாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அதாவது எறா வந்து பாதி வேகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். எறா எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் இது ஃப்ரை ஆகட்டும். இப்போது இது நல்லா ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை மிக்சியில் போட்டு நம்ம நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், பொடி பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கரைச்சி எடுத்தாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட எறா வந்து ஹாஃப் ஃப்ரை ஆகிடுச்சு. டீப் ஃப்ரை பண்ணிடாதீங்க. அகெயின் நான் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன், ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா எறா வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். ஹாஃப் வே எறா வந்து குக் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். புளி தண்ணி எதுக்கு சேர்க்குறோன்னா, எறா வந்து நான்வெஜ்ன்றதுனால அது கெட்டு போகாமல் இருக்கணுன்றதுக்காக புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். அது கூடவே இந்த பொடியையும் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது நல்லா கொதித்து திக்காகட்டும். சால்ட் வந்து நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கொதித்து திக்காகட்டும். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் இதை நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா திக்காயிடுச்சு. நம்ம அப்பப்போ இதை இந்த மாதிரி கிளறி விடணும். எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது இந்த ஊறுகாவை நம்ம இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஜாரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சுவையான எறா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை எப்போவுமே ஒரு கிளாஸ் ஜாரில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு இப்போ பவுல் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். சூப்பராக எறா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.